தமிழ்ஞானம் உறவுகளுக்கு வணக்கம். திருக்குறள் கதைகள் பதினேழு. கடல் நீர் வற்றும். அப்ப இன்னைக்கு ஸ்கூல்ல மழை எப்படி பெய்யுதுன்னு சொல்லி கொடுத்தாங்க என்றான் ரிஷப். எனக்கு தெரியுமே, ஜோன்னு தானே பெய்யும் என்றான் அவன் தந்தை முருகன். குழந்தை தான் ஸ்கூல்ல கத்துக்கிட்டதை சொல்ல வரான், அதை கேட்காம ஜோக் அடிக்கிறீங்க, அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாம போயிடாத என்று கணவனை கடிந்து கொண்ட நிர்மலா, நீ சொல்லுடா கண்ணா என்றாள் மகனிடம் ஆவலை வழிகாட்டி. வெயில் அடிக்குது இல்ல, அந்த சூட்டில் கடல் தண்ணியெல்லாம் ஆவியாகி மேலே போய் மேகமாக மாறிடும், அந்த மேகம்தான் மழையா பெய்யுது என்று விளக்கினான் ரிஷப். வெரி குட் என்று மகனை வாரி அணைத்து கொண்ட நிர்மலா, உங்க அப்பாவுக்கு இது தெரியாது, நீ சொன்னப்புறம்தான் தெரியும் என்றாள். ரிஷப் பொங்கி வரும் சிரிப்புடன் அப்பாவை பார்த்தான். உனக்கு இதையெல்லாம் ஸ்கூல்ல சொல்லி கொடுக்கலையா அப்பா? நான் ஸ்கூலுக்கே போகல, டைரக்டா காலேஜுக்கு போயிட்டேன். உங்க அம்மா தான் ஒவ்வொரு கிளாஸ்லயும் ரெண்டு வருஷம் இருந்துட்டு வந்தா, அதனால உங்க அம்மாவுக்கு இதெல்லாம் நல்லா தெரியும் என்று சொல்லி மனைவியை பழி தீர்த்து கொண்ட முருகன் மனைவி ஏதும் சொல்வதற்குள் மகனிடம் திரும்பி, ஆமா நான் ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் சொல்லுவியா என்றான். கேளு என்றான் ரிஷப் உற்சாகமாக. கடல்ல இருந்து நிறைய தண்ணி ஆவியா போயிடுது இல்ல, ஆனா கடல்ல தண்ணி குறையிறதே இல்லையே, அது ஏன்? ஏன்னா அந்த தண்ணி எல்லாம் தான் மழையா கடலுக்கே திரும்பி வந்துடுதே என்றான் ரிஷப். வெரி குட் என்றான் முருகன். நிர்மலாவின் முகத்தில் பெருமிதம் பொங்கி வழிந்து கொண்டிருந்தது. ஏம்பா எனக்கு ஒரு டவுட்டு, ஒருவேளை ஆவியா போன தண்ணியெல்லாம் மழையா மாறாம அப்படியே மேகமா ஆகாயத்திலே இருந்துட்டே என்ன ஆகும்? புத்திசாலிடா நீ, அப்படி ஆவியா போன தண்ணியெல்லாம் மழையா திரும்பி வரலன்னா கடல்ல தண்ணி குறைஞ்சி கடைசியில கடலே வத்தி போனாலும் போயிடும் என்றான் முருகன். அப்படியெல்லாம் நடக்காது இல்ல என்றான் ரிஷப். அப்படி நடந்தால் தங்களால் பீச்சுக்கு போக முடியாதே என்ற கவலையுடன். நடக்காது, கவலைப்படாத. ஆனா நாம ஒன்று புரிஞ்சுக்கணும், நாம எவ்வளவோ பணம் செலவழிக்கிறோம், மறுபடியும் நமக்கு பணம் வரலைன்னா என்ன ஆகும்? அப்புறம் நம்மளால எதுவும் வாங்க முடியாது. கரெக்ட். உங்க அம்மாவால் ஷாப்பிங் போக முடியாது. உலகத்தில் எல்லாமே போயிட்டு போயிட்டு திரும்பி வரணும், அப்பத்தான் உலகம் இயங்கும். நமக்கு மற்றவங்க உதவி செஞ்சால் நாம மற்றவங்களுக்கு உதவி செய்யணும். மற்றவங்க செய்கிற உதவியை மட்டும் நாம் வாங்கி வச்சுக்கிட்டு நாம் யாருக்கும் உதவி செய்யாமல் இருந்தால் நமக்கு உதவி கிடைக்கிறது நின்று போயிடும் என்றான் முருகன். பெரிய தத்துவத்தை சொல்லிட்டீங்க போங்க என்றாள் நிர்மலா கேலியாக. கடல் வத்தி போனாலும் போகும், ஆனா நீ மட்டும் என்னை பாராட்டவே மாட்ட என்று போலியாக சலித்து கொண்டான் முருகன். குறள் பதினேழு. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகி விடின். கடலிலிருந்து நீரை எடுத்துக்கொண்ட மேகம் அந்த நீரை மழையாக பெய்யாமல் போனால் பரந்த கடல் கூட தன் நீர் வளத்தை இழந்துவிடும். நன்றி. பார்த்தசாரதி ரங்கசுவாமி. மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.